Don't go bachelor room, ரொமான்டிக்கா இரு. Don't use phone night time.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இது வரைக்கும் எங்கேயுமே என்னை கூட்டிட்டு போனது கிடையாது. மேரேஜ் ஆகி ஒன் மந்த் தான் ஆகுது.
நான் கூட ஏதோ ஒரு ஏழு எட்டு வருஷம் மேரேஜ் லைஃப் போட்டுருக்குன்னு நினைச்சேன். ஒன் மந்த்ல நான் ஆறு லைனாமா?
அவன் four five six hours phone நோண்டுவான் sir. First நைட்ல கூட ஃபோன் தான் சார் நோண்டினான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
மொத்தம் இன்னைக்கு நடக்கிறது சோவே அல்ல.
சத்தியமாடா.
டென் இயர்ஸா இவனை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணேன் சார்.
டென் இயர் லவ் வேற இருக்கா?
ஆமா சார்.
நான் போனை ரொம்ப யூஸ் பண்றவங்களாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது ரொம்ப நுட்பமா இருக்கேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவனை அவ்வளோ ஆசையா லவ் பண்ணேன். ஆனா இவன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே என் மேல காட்ட மாட்டான்.
மாதிரி ஒரு பொண்ணை தாங்க தேடி. ஆமாங்க.
பேச்சுலர் ரூமுக்கு போகாதன்னு சொல்றீங்களா, அது எதுக்கு?
பக்கத்துலயே தான் சார் இவனுங்க பேச்சுலர் ரூம். இவன் ஃபர்ஸ்ட் இருந்த ரூம். இப்ப கூட ரெண்டு பேர் தொத்தி புடிச்சிட்டே பின்னாடியே வந்துட்டானுங்க. இவன் இல்லைன்னா அவனுங்க இருக்க மாட்டானுங்க.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
பின்னால கையை காட்டுறாங்க பாரு. டேய் அவங்கள புடிச்சு கட்டுறா.
ஐயா எனக்கு எதுவுமே தெரியாதுயா.
இங்க ஒரு இதுலயே கேப் விழுந்துருச்சுங்க.
நான் வேணா இங்க நின்னுக்கிறேன் சார்.
லொகேஷன் தான் மாத்தணும் நீங்க. இல்ல அதான் ஆப்ஷன்மா. எல்லா விஷயத்திலும் பெர்ஃபெக்ட். ஆனா பாப்பா விஷயத்துல மட்டும் என் விஷயத்துலயும் ஜீரோ. ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த மளிகை சாமான் வாங்கி கொடுக்கறது, காய்கறி வாங்கி கொடுக்கறது எல்லாமே பர்ஃபெக்ட். அந்தந்த டைம்ல பஞ்சுவலா பண்ணிடுவார்.
Thank you thank you.
உங்க உங்க விஷயத்துல மட்டும் ஒரு பெர்ஃபெக்ட்டா இல்லைன்னு சொல்றீங்களே, எதை வச்சு சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
காலைல பத்து மணிக்கு பேக் எடுத்தாருன்னா நைட்டு டென் தேர்ட்டிக்கு தான் வருவார். வருவார், ஃப்ரெஷ்அப் ஆவார், சாப்பிடுவாரு, ஃபோன் பார்ப்பாரு, படுப்பாரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அங்க நாங்களாம் எங்கன்னே எங்களுக்கு தெரியாது.
ஏன் அது வந்து
மார்னிங் ஆஃபீஸு, ஈவினிங் முடிச்சப்போ வச்சு ஃப்ரெண்டு ஷாப் வச்சுருக்காங்க. அதோட கொஞ்சம் பிஸ்னஸ் அதோட அதுக்கு டைம்.
புரியல, நீங்க பார்ட்னரா இருக்கீங்களா அதுல?
பார்ட்னராக அவர் பண்ணி தரேன்.
சரி, ஓகே.
டைமிங்க்கு அந்த இது அந்த டென் டு டென் அந்த டைம் எனக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ அதுக்கு என்னால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுது என்னால். அப்படி இருக்கும்போது
இது பொறுப்பா தானே இருக்காரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இப்போ அவர் ரெண்டு வேலை பாக்குறாரு. இதுல ஏதாவது ஒண்ணு விட்டா குடும்பம் தாங்குமா? அப்புறம் என்ன பண்றது?
ஒரு பத்தரை மணிக்கு வராத, ஒரு பத்து மணிக்கு வா.
காலையில பத்து மணிக்கு பேகை மாட்டுறவன் நைட்டு பத்தரை மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரான். அவனுக்கு பேட்டரி சார்ஜ் டவுன் ஆகாதா?
தெரிஞ்சுக்கிட்டியா?
பாப்பா இருக்கா சார், அதுக்கப்புறம் வளர்ந்துருவா சார். அவ கூட எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்? என்ன விட்டுரு.
சரி, அப்போ உன்னை விட்டுருவோம்.
சல்லித்தனமா பேசிக்கிட்டு
புள்ள கூட சந்தோஷமா இருக்கணும், விளையாடணும், புள்ள என்கிட்ட சிரிக்கணும், விளையாடணும், அது எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் நம்ம நான் வளர்ந்த விதம் வேறு. ஓகே, நம்ம வந்து ரிலேட்டிவ் டிபெண்ட் பண்ணி வளர்ந்தவங்க. இப்போ நம்ம புள்ள வந்து அந்த டிபெண்ட் வந்து வந்துடக்கூடாது.
தந்தை ஒரு தாயை போலவே அன்பை வெளிப்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க. அவரு தன் வாழ்க்கையில கண்ட அனுபவத்துல இருந்து இதுதான் பிள்ளை மேல காட்டுற பாசம்.
உங்களுக்குள்ள அந்த பாண்டிங் இல்லாததுனால.
உங்க ஊர் பக்கத்துல எத்தனை பேரு உள்ள பிறந்த பத்தாவது நாள் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் போனவங்க இருக்காங்களா?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்களா? அவங்களாம் பாண்டிங் இல்லாம தான் இருக்காங்களா?
புட்டுனா அதுக்கு அடைச்சிக்குது. இப்படி புட்டு கொடுக்கணுன்ற ஒரு பேசிக் தெரியல. ஒரு பால் கொடு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஒருத்தன் ரெண்டு வேலை பார்க்குறான். ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டே இருக்காப்ல. அவரி ஃபிளவரியா நீங்க சொல்லிட்டு இருந்தா எப்படி செய்ய முடியும்? அவர் என் விஷயத்திலும் பாப்பா விஷயத்திலும் ஜீரோன்னு எழுதுறீங்க. ஜீரோன்னு எப்படி சொல்லுவீங்க?
மாமா கோவம் வந்துருச்சு.
பாண்டிங் இல்லாதவர் புள்ளைய பத்தி பேசுறப்ப அலறாரு. கண்ணீருக்கு என்னதான் மதிப்பு அப்போ?
அது உண்மையான கண்ணீர்.
அதான் அது எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? மாத்துங்க. போட்டு போட்டு தாக்குறது. மறுபடியும் சொல்ல வச்சா குடுமி சரைச்சா மொட்டைம்பாங்க எங்க ஊர்ல. இதே கதை அள்ளி விட்டுறது.
அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், என் மேலே தப்பே இருக்காது. யாராவது என்னை ப்ளேம் பண்ணுவாங்க, அவங்க மேலே தான் தப்புன்னு கேட்க மாட்டாங்க. அவங்க ஹர்ட் ஆகிடுவாங்களாம். அப்போ நான் ஹர்ட் ஆகுறது அவங்களுக்கு தெரியாது.
Sorry sir.
ஏன் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து குழந்தையா இருக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு இவங்க வீட்டில் சொல்கிறப்ப என்னால் கேட்க முடியாது. எனக்கு ரெண்டு குழந்தைய மேனேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நான் ரசிப்பேன், தேர்ட் பர்சன் ரசிக்க மாட்டாங்க.
சபையில் அப்படி இருக்க முடியாது.
ஆ ஆமாம். பொறுப்பாக இருந்திருந்தா என்னோட ப்ரெக்னென்சி டைமில் பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே நாங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம்.
என்ன
அவங்க பொறுப்பாக இல்லாதது என் முன்னாடி எல்லாம் மட்டமாக பேசுவாங்க. இவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆச்சு
இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தா நான் ஒரு குழந்தைய தத்து எடுத்துட்ட மாதிரி இருக்கும்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
உங்களோட அலட்சியத்தால நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் யோசிச்சு பாரு. இப்போ அதை நினைச்சா எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
அது நான் வேணும்னே பண்றேன் சார்.
நீ வேணும்னே பண்ணலன்னு எனக்கும் தெரியும், ஆனா மாறுன்னு சொல்றேன்.
உள்ளுக்குள்ள கதறிட்டு இருக்கேன், வெளியில அழுக கூடாது. ஏன்னா
யாருமே இல்லாம அரேஞ்ச் மேரேஜ் தான். எங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, எங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. எங்க பாப்பா ப்ரீமேச்சூர் பேபி நான் தான் வளர்த்தேன். யாரோட தயவும் இல்லை, எங்க ரெண்டு பேரோட இது மட்டும்தான் கெத்தா இருக்கும் சார். ஆனா ஒரு சில மொமெண்ட் எல்லாம் நாங்க ரசிச்சதே இல்லை sir.
You are a dad. முதல்ல அது உனக்கு ஞாபகம் இருக்கா தம்பி? நீ ஒரு தந்தை.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
Take care of your health. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு. Share a problem to your life partner. ஆ, ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் பேசிகிட்டு இருக்கோம், ஒரு ஷேர் பண்ணுறோன்னா வைங்க, வெளியில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசினாலும் சரி, மொபைலில் ஓடிட்டே இருக்கும், கண் அதில் தான் இருக்கும்.
என்னடி இது?
ஸ்ட்ரெஸ்னு ஒரு ஃபேக்டர் இருக்கு இல்லைங்களா? வெளியே வெளியே போகிறோம், நிறைய போகிறோம், வேலைக்கு போகிறோம், நிறைய பேரை சந்திக்கிறோம். அந்த இடத்துல வந்து
அப்படிலாம் இல்லைங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாத்தையும் ரொம்ப பார்க்குறோம்ல, அதனால தான் ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதாங்கிறான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான்.
நீங்க பேச்சுலரா இருக்கப்ப அதை செய்யலாம். வேலை யார் செய்வா? அங்கே பேசிட்டு இருக்க சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தா உங்க மேல என்ன மரியாதை வரும்?
குறைச்சிக்கிறேங்கண்ணே.
இப்போதைக்கு டிலீட் பண்ணுங்க.
சோலி முடிச்சு.
அவ்வளவுதான், பண்ணியாச்சு.
செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்போ நம்ம இந்த பக்கத்துல போவோம். ஆக்சுவலா உண்மையாவே உங்களுக்கு எங்கெல்லாம் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது மறந்துருது.
வெளியில எங்கேயாவது அவுட்டிங் போவோம் சார். அவங்க திங்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம அப்படியே டைவர்ட் ஆகி வேற எங்கேயாவது போயிடுவோம்.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது அவங்க கேட்காம மறந்து நம்மளே முடிவு எடுத்துடுறோம். போயிருந்தேன், திடீர்னு அவங்க கேட்காம நான் மொட்டை அடிச்சிட்டேன் சார். ஒரு சின்ன விஷயம் தான், நீங்க கிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப சண்டை போட்டாங்க.
சர்ப்ரைஸ் பண்ணேன்னு சொன்னாரு சார். இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹர்ட் ஆகி சார். சர்ப்ரைஸ்னாவே எனக்கு மைண்டுக்கு அந்த மொட்டை ஞாபகம் தான் வரும்.
No words. Crying is only coming.
ஏய் ஐயோ, எங்கடா ஏறினா? ஏங்க ஏங்க இருந்தா அங்க போற வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்க தம்பி? ஒய்ஃப் இருக்கிறது மறந்துச்சு புரியுது, மடியில இருக்க புள்ள இருக்கிறது மறந்துருச்சா?
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல
அப்படின்னு அவருக்கு புரிய வைக்க நீங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் எமோஷனலா சொல்ல ட்ரை பண்ணேன் சார்.
எப்படி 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 எப்படி?
பிரெக்னன்சி டைம்ல விளாட போறேன்னு சொல்லி போயிட்டாங்க. மட்டும்தான் வீட்டில் இருக்கேன், மயக்கம் போட்டு விழுந்திருக்கேன், தண்ணி எடுத்து கொடுக்க யாருமே இல்லை.
யோ என்னயா?
அப்போ ஓகே ஓகே இனிமேல் நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உன் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக்கே போனாங்க சார்.
இல்ல புரியல.
இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்கிறப்ப நம்மள அறியாமலே ஒரு நடுக்கம் வந்துரும்ல. விளையாட போக தோணுச்சுன்னு கேட்கறேன் அப்படின்னா
வாங்கடாங்க. என்ன அயோக்கியத்தானா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.